யூடியூப் சேனல் நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சைனஸ் பிரச்சனைக்கான sinus, migraine, nasal polyp, nasal septum, அடுக்கு தும்மல், புழுதி ஒத்துக்கலை, ஒட்டடை ஒத்துக்கலை, தண்ணி மாற்றி குடித்தா ஒத்துக்கலை, அலர்ஜி டிசார்டர், இப்படி பல்வேறு பேர்களை சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி பேர் நோய்க்கு பல பேர் ப வச்சாலும் தீர்வு வந்து ஒன்று தான், பிரச்சனையும் ஒன்று தான். நான் திரும்ப திரும்ப எப்பயுமே அதான் சொல்கிறது மக்களுக்கு. புயலுக்கு புயலை புயல்னு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனால் புயலுக்கு நம்ம பேர் வைக்கிறதுனால தான் மக்களை மீ பீதி ஏற்படுத்துகிறோம். வர்தா புயல், தானே புயல், கஜா புயல், இப்படின்னு புயலுக்கு பேர் வைக்க வைக்க மக்கள் இன்னும் பீதி அடைஞ்சிக்கிட்டே போதான். கஜா புயல்னு ஒன்று வரப்போதான் அப்படின்னா மக்கள் ஏதோ யானை மாதிரி வந்து தாக்க போகுதுன்னு ஒரு பீதி அடையப்படுறாங்க. இந்த புயலுக்கெல்லாம் பேர் வைக்கிறதெல்லாம் வேண்டாம். ஏன் அதை மாதிரி நோய்க்கு பேர் வைக்க வேண்டாம். பிரச்சனை என்ன, நான் த நான் எப்பயுமே எப்பயுமே சொல்கிறது அதுதான். சிரசில் இருக்கக்கூடிய உஷ்ணம், இங்கே உஷ்ணம் வந்து இந்த இடத்துல தங்குச்சுன்னா அதுக்கு பேர் சைனஸ். உஷ்ணம் வந்து இங்கே தங்கிடுச்சுன்னா, அதாவது ஹீட்டு அதிகமாகுது. ஹீட்டு அதிகமாகும்போது இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய அழற்சி அடையுது உடல். மைக்ரேனாக இருக்கட்டும், சைனஸாக இருக்கட்டும், எல்லாத்துமே உஷ்ணம் தான் இதுக்கு காரணம். அப்போ இதுக்கு எளிமையான தீர்வு சித்தர்கள் சொன்ன இந்த மூக்கு குழாய் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்கு மூக்க அதாவது மூக்கு கோலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூக்கு கோலை வெறும் முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஒரு கோலையினுடைய விலை இருக்குது. இது இந்த ஆயுர்வேதிக் கடைகள்லேயும் சர்வோதய சங்கம் அந்த மாதிரி கடைகள்லையும் இயற்கை அங்காடிகள்லையும் இந்த மூக்கு குழாய் இருக்குது. இது ப பஞ்சசுத்தி கோலை அப்படின்ற பேர்லேயும் இது வச்சுருக்கிறாங்க. இந்த மூக்கு குழாயை குழாயை பொறுத்த வரைக்கும் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதில் வெது வெதுப்பான தண்ணீரை இதில் ஃபில் பண்ணணும். வெது வெதுப்பான தண்ணி அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் உப்புக்கல்ல போட்டு கரைச்சிடணும். கரைஞ்சி நல்லா கரைஞ்ச பிறகு அந்த வெது வெதுப்பான தண்ணியை எடுத்து இந்த இந்த மூக்கு கோலையில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு வலது பக்கத்துலேருந்து தொடங்கணும். நாசியினுடைய வலது பக்கத்தில் த வச்சு முன்பக்கம் முன்பக்கம் பார்த்திங்கன்னா இப்படி ஏ இப்படி முன்பக்கம் ஏந்திரிச்சு இப்படி முன்பக்கம் இப்படி குனிஞ்சிக்கணும். குனிஞ்சிக்கிட்டு வலது பக்கம் தலையை திருப்பி நாசியினுடைய வலது நாசியில் வைக்கணும். இப்படி வச்சுட்டு தலையை மட்டும் இப்படி பக்கவாட்டில் திருப்பிக்கணும். வாயை ஆன்னு திறந்துக்கணும். மூச்சை மட்டும் மூக்கால் இழுக்கக்கூடாது. மூ மூச்சை இழுக்கணுன்ற கவனத்தை நம்ம அதில் மைண்டை கொண்டு வைக்கக்கூடாது. நீங்கள் வாயை ஆன்னு திறந்துருந்தாலே போதும், வாய் வழியாக காற்று போகும். இந்த மூக்கு வழியாக தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கும். அதே மாதிரி இடது பக்கம் வலது பக்கம் முடித்த பிறகு திரும்பி இடது பக்கம் இடது பக்கம் வச்சுட்டு தலையை இந்த மாதிரி பக்கவாட்டில் திருப்பிக்கணும். திருப்பிட்டு வாயை ஆன்னு திறந்தால் போதும், இந்த மூக்கு வழியாக தண்ணி ஊற்றும்.
இந்த மாதிரி மூணு முறை செஞ்சால் போதும். மூக்கில் இருக்கக்கூடிய இந்த சைனஸ் பிரச்சனை, அலர்ஜி ரினிட்டிஸ் இந்த மாதிரி சொல்லக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் எளிமையான தீர்வு இந்த மூக்கு குழாய். இந்த சைனஸ் மைக்ரைன், நாசல் பாலிப் உள்ளவங்களுக்கு, மூக்கில் சதை வளர்ந்தவங்களுக்கு மட்டும் தண்ணி இறங்காது. தண்ணி என்னாகும், ஒரு பக்கம் அடைச்சிருக்கும். ஏற்கனவே அவங்களுக்கு படுத்தா வாய் வழியாக தான் மூக்கை மூச்சை சுவாசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வெது வெதுப்பான தண்ணியை மூக்கில் செலுத்தும் பொழுது அந்த சதை வளர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சி அந்த சதை தானாக சுருங்கும். அங்கே நாங்கள் வளர்றதெல்லாம் கிடையாது. இன்ஃப்ளமேஷன் ஆக ஆக அழற்சி அடைய அடைய வீக்கம் அடையுது. வீக்கம் வேறு, வளர்ச்சி வேறு. அதனால் நம்ம அங்கே வளர்ந்து போச்சுன்னு நினைக்கிறோம். நீங்கள் உப்பு தண்ணி போய் படப்பட என்னாகும், சுருங்கி வந்துடும். அதே மாதிரி மூக்கெலும்பு கோணலானதுக்கும் தொடர்ந்து செய்யணும். இது ஒரு பத்து நாள் செஞ்சுட்டு உடனே சரியாயிடுமானா சரியாகாது. அதே மாதிரி இந்த பயிற்சியை வந்து சரியான ஒரு நபர்கிட்ட நேரடியாக பயிற்சிக்கணும். நான் அந்த வீடியோவில் பார்த்துட்டு செஞ்சு மூக்கில் புறையேறிடும். அதனால் நேரடியாக இதை யாராவது நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டவங்கக்கிட்ட, பயிற்சினா ஒன்றும் இல்லை, அதை எப்படி செய்யணும்னு ஒரு முறை இருக்கு இல்லையா, அந்த இப்போ நான் சொன்ன முறை தான். வாயை ஆணு திறந்துக்கணும். நீங்கள் மூச்சை இழுக்கிறதுக்குன்னு முயற்சி செய்யக்கூடாது. தானாக வாயை திறந்தாலே வாய் வாய் வழியாக காற்று போகும். இதை மட்டும் கவனத்தில் வச்சுங்க. இல்லைன்னா மூக்கு வழியாக அந்த புறை ஏறிடும், தண்ணிக்கு தண்ணி வந்து தலைக்கு ஏறிடும், திக்க முக்காடிடும். அதனால் இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. வீடியோவை பார்த்து செய்ய வேண்டாம். யாராவது ஒரு பயிற்சி பெற்ற இங்கே நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நமது மெய்ஞான குடியில் இதை தொடர்ந்து செஞ்சு காட்டுறோம். இதை நாம் யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இங்கே நேரடியாக வந்தாங்கன்னா சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் இதுக்கு எந்த கட்டணமோ தொகையோ எதுவும் இல்லை. எளிமையான ஒரு தீர்வு. தொடர்ந்து செய்கிறது மூலிமா இந்த அலர்ஜி ரினைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சைனஸ் பிரச்சனைக்கு எளிமையான தீர்வு. தொடர்ந்து செய்வோம். நன்றி நண்பர்களே.